Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். நிகழ்ச்சியில் அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை இன்று நிகழ்ச்சியில் சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிவேகமான வாழ்க்கை. இதுல உணவு அப்படிங்கிறதுக்கு முக்கிய பங்கு தான். ஆனா விதவிதமான உணவுகளை இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்னு நமக்கு வந்திருக்கு, அல்லது நல்லது அப்படிங்கிறது கூட வந்திருக்குங்களா?
நல்லது எதுவுமே வரல. நல்லது எங்கே இருக்குது? நோய் வருது, அப்புறம் நல்லது எங்கே வருது? ஒரு நல்லதும் வரல, நோய் தான் வந்துட்டுருக்கு. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய நோய்களை தான் வந்து சந்திச்சிட்ருக்கோம். அதனால் நல்லது அப்படிங்கிறது வந்து எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நல்லது எதுவுமே கிடையாது, கெட்டது தான் நடந்துகிட்ருக்கு. புரியுதுங்களா? நல்லது எப்போ நடக்கும்னா, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயது நடக்கும். இப்போ நல்லது செய்தது அப்படின்னா நல்ல உணவு சாப்பிட்டா நல்லது நடக்கும். நல்ல உணவுகள் எது அப்படின்னா, ஒருத்தர் சாப்பிட்டு அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னா அது நல்ல உணவு. இப்போது கத்திரிக்காய் உணவு தான், அது நல்லது கெட்டதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கத்திரிக்காய் என்பது ஒரு உணவு. இப்போ அந்த உணவு வந்து ஒருத்தர் சாப்பிட்றாரு, ஒன்றும் ஆகலை. இன்னொருத்தர் சாப்பிட்றாரு, வந்து அவருக்கு வந்து அரிப்பெடுக்குது அப்படின்னா அவருக்கு அந்த உணவு ஒத்துக்கலை, அவர் உடம்பு தான் சரியில்லை.
ம்
கத்திரிக்காய் மேலே வந்து பாவம் சொல்ல முடியாது, புரியுதுலா? அதனால் ஒரு உணவு என்பது ஒருவருக்கு ஒத்துக்கொண்டால் அது நல்ல உணவு, ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அவருக்கு அது நல்ல உணவில்லை. பரோட்டா நல்ல உணவா என்றால் யாருக்கும் நல்ல உணவில்லை, யாருக்கும் நல்ல உணவில்லை.
ம் நல்ல உணவு கிடையாது.
ஆமாம், பிரியாணி நல்ல உணவா என்றால் நல்ல உணவு தான், அது நன்றாக செய்ய வேண்டும், தரமாக செய்ய வேண்டும், அப்படி செய்தால் நல்ல உணவு. ஆனால் மாதத்திற்கு ஒரு நாள் இல்லை வருடத்திற்கு ரெண்டு நாள், அவ்வளோதான், அதுதான் நல்ல உணவு, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அது தினந்தோறும் சாப்பிடுவது நல்ல உணவா என்றால் பிரியாணி தினந்தோறும் சாப்பிட்டால் நல்ல உணவு அல்ல. இப்போ தினந்தோறும் சோறு சாப்பிடலாமா என்றால் சோறு தான், நம்ம காலங்காலமாக அதுதான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், அதுதான் உணவு. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து நூடுல்ஸ் தான் எல்லாருக்கும் பெரும்பாலும் நூடுல்ஸ். காலையில் நூடுல்ஸை வந்து போட்டு நான் ரெடி மிக்ஸ் நிறைய வந்துருச்சு, ரெடிமேடு உணவுகள். பிரியாணி கூட ரெடிமேடு வந்துருச்சு. ஆமாம், நீங்கள் வந்து கறியை மட்டும், அதாவது அவங்க கொடுக்குற இதை போட்டு அப்படியே கொதிக்க வச்சு கறியை மட்டும் அரிஞ்சு போட்டிங்கன்னா பிரியாணி ரெடி, சாம்பார் ரெடி, சாப்பாடு ரெடி, பிரியா இது ரெடி, ஃப்ரைட் ரைஸ் ரெடி, நான் லட்டு ரெடி, பூந்தி ரெடி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ரெடி தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாம், ரெ ரெடிமேடு உணவு மாதிரி ரெடிமேடு குழந்தை, யூடியூப் குழந்தை, டெஸ்ட் டியூப் குழந்தை, என்ன எல்லாம் வந்துருச்சு. ஆமாம், யூடியூப்பில் கூட குழந்தை பிறக்குதுங்க, தெரியாதா உங்களுக்கு? ஐயோ, நீங்கள் மட்டும் ஏகப்பட்ட வேலை, ஐஓஐ, ஐவிஎஃப் என்னென்னலாம் நடக்குது. ஆமாம், அது படகோட்டியில் ஒரு பாட்டு இருக்குது. ஆமாம், மாணிக்க தொட்டில் இங்கிருக்க மன்னவன் மட்டும் அங்கிருக்கே, காணிக்கையாக யார் தருவார்? ஆமாம், தொட்டில் இங்கே இருக்கு, கட்டில் ரெண்டு இடத்துல இருக்கு. அப்புறம் தொட்டில் எப்படி குழந்தை பிறக்கும்? கட்டிலும் ஒரே இடத்துல இருக்கணும், தொட்டிலும் ஒரே இடத்துல இருக்கணும். அப்போ தான் குழந்தை பிறக்கும். இந்த கட்டில் ஆம்பளை கட்டில் வந்து எர்ணாகுளத்துலேயும் பொம்பளை கட்டில் வந்து திருச்சூர்லேயும் இருந்தால் குழந்தை பிறக்காது. ஒரே கட்டிலில் ரெண்டு பேர் இருக்கணும், அதுக்கப்புறம் தொட்டில் இருக்கணும். அப்போ தான் கட்டில் இருந்து ஒரு கட்டில் இருந்தால் தான் ஒரு தொட்டிலில் குழந்தை பிறக்கும். வேறு வேறு கட்டிலில் ஆள் இருந்தால் எப்படியா குழந்தை பிறக்கும்? இதை விட சிலேட்டி சிலேடையெல்லாம் சொல்ல முடியாது, புரியுதுங்களா?